மாற்றம் தேடும் மனம். தாய்மையில் தொடங்கி கல்லறை வரையிலும் மாற்றம் தேடுகிறது மனம். தாய்மையில் தொடங்கி கல்லறை வரையிலும் மாற்றம் தேடுகிறது மனம். திருமணம் நீண்டதொரு பந்தமாய் வாழ்நாள் முழுவதும் இணையாய் புரிதலுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் அன்றைய திருமணம். நீண்டதொரு பந்தமாய் வாழ்நாள் முழுவதும் இணையாய் புரிதலுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் அன்றைய திருமணம். குறுகிய கால பயிராய் வாரக்கணக்கில் பழகி மணிக்கணக்கில் பேசி மனமுறிவு ஒப்பந்தம் போடுவது இன்றைய திருமணம். குறுகிய கால பயிராய் வாரக்கணக்கில் பழகி மணிக்கணக்கில் பேசி மனமுறிவு ஒப்பந்தம் போடுவது இன்றைய திருமணம். மாற்றம் தேடும் மனம். குழந்தை பேறு. பிரசவ காலம் எப்போது வரும், தாய் வீட்டிற்கு செல்லலாம் என்றது போய், பிரசவ காலம் எப்போது வரும், தாய் வீட்டிற்கு செல்லலாம் என்றது போய், நேரமின்மை, விருப்பமின்மை, பொறுமையின்மை என்று எல்லா மையும் வாடகை தாய்மையை தேடுகிறது. நேரமின்மை, விருப்பமின்மை, பொறுமையின்மை என்று எல்லா மையும் வாடகை தாய்மையை தேடுகிறது. மாற்றம் தேடும் மனம். குழந்தை வளர்ப்பு. அன்போடு அரவணைத்து மார்போடு பாலூட்டி சீராட்டிய காலம் போய், அன்போடு அரவணைத்து மார்போடு பாலூட்டி சீராட்டிய காலம் போய், தாய்ப்பால் மில்லி என்ன விலை என கேட்கிறது தாய்மை. தாய்ப்பால் மில்லி என்ன விலை என கேட்கிறது தாய்மை. மாற்றம் தேடும் மனம். குழந்தை பருவம். வீதிகள் தோறும் சிறார்கள் விளையாடி கழித்தது போய், வீதிகள் தோறும் சிறார்கள் விளையாடி கழித்தது போய், கைபேசியிலேயே காலம் கழிகிறது. கைபேசியிலேயே காலம் கழிகிறது. மாற்றம் தேடும் மனம். கல்வி. பள்ளி பருவம் பள்ளிக்கூடம் என்பதை மறந்து போய், பள்ளிக்கூடம் என்பதை மறந்து போய் இணைய வழி கல்வியை நாடுகிறது. இணைய வழி கல்வியை நாடுகிறது. மாற்றம் தேடும் மனம். பருவ காதல். அன்று கல்லறையிலும் காதலிப்பேன் என்றார்கள். அன்று கல்லறையிலும் உன்னை காதலிப்பேன் என்றார்கள். இன்றோ பருவத்துக்கு பருவம் காதல் செய்வோம் என்கிறார்கள். பருவத்துக்கு பருவம் காதல் செய்வோம் என்கிறார்கள். மாற்றம் தேடும் மனம். கல்லறை. கல்லறை கூட மாறிவிட்டது. உறவினர் வருகைக்காக கண்ணீர் வழிய கண்கள் சிவக்க காத்திருந்த காலம் போய், உறவினர் வருகைக்காக கண்ணீர் வழிய கண்கள் சிவக்க காத்திருந்த காலம் போய், வயிறை நிறைத்து நேரமின்றி நொடி பொழுதில் நம் முன்னே சாம்பலாக சட்டியில் வந்து நிற்கிறது பிணம். நொடி பொழுதில் சாம்பலாக சட்டியில் வந்து நிற்கிறது பிணம். மாற்றம் வேண்டும். மாற்றம் தேடும் மனம். தாய்மையில் தொடங்கி கல்லறை வரையிலும் மாற்றம் ஒன்றே மாறாது என்பதை மட்டும் நிரூபிக்கிறது நம் மனம்.
பாரதி கண்ட முண்டாசு கவி பாரதி கண்டான் சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று. முண்டாசு கவி பாரதி கனவு கண்டான் சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று. நாமும் சுதந்திர இந்தியாவை வல்லரசு நாடாக மாற்ற நாடுகிறது மனம். நாமும் சுதந்திர இந்தியாவை வல்லரசு நாடாக மாற்ற நாடுகிறது மனம். கவி நிலவின் இதயத்திலும் இணையத்திலும் மாற்றம் கொண்டு வந்த, கவி நிலவின் இதயத்திலும் இணையத்திலும் மாற்றம் கொண்டு வந்த மதிப்பிற்குரிய மாணிக்கம் அவர்களே சிறந்த உதாரணம். மாற்றம் தேடும் மனம். நன்றியுடன் ஸ்ரீவித்யா பாலகிருஷ்ணன்.